சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 35 12வது வசனம். நான் செய்த நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறார்கள், என் ஆத்துமா திக்கற்று போக பார்க்கிறார்கள். ஆமேன். இதை தாவீது ரொம்ப வேதனையோட ஆண்டவர்கிட்ட சொல்லுகிற ஒரு காரியம். ஆமேன். ஆண்டவருக்கு நம்முடைய வேதனை நன்றாகவே தெரியும். தாவீதுடைய வேதனை ஆண்டவருக்கு புரிந்தது. அதனால தான் பாருங்களேன், தாவீது வேதனையோடு சொன்ன அந்த வார்த்தையை பைபிளை ரெக்கார்ட் பண்ணி ஆண்டவர் வைத்திருக்கிறார் பார்த்தீங்களா? இதே போல உங்களுடைய நன்மைக்கு, நீங்க செய்த நன்மைக்கு தீமை செய்கிறவர்களுடைய கூட்டத்தின் மத்தியில, அப்படிப்பட்ட நபர்களின் மத்தியில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தருக்கு உங்க வேதனை புரிகிறது. ஆமேன். அவர் இதெல்லாம் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரு? பார்த்து கொண்டே இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாய் இருந்து நீங்க ஒருத்தருக்கு நன்மை செய்யும் போது அந்த நன்மைக்கு பதிலாக அவங்க நன்மை செய்யாவிட்டாலும் பரவாயில்ல, அந்த நன்மைக்கு பதிலாக அந்த நன்மையை பெற்றுக்கொண்டவர்கள் நமக்கு தீமை செய்யும் போது நமக்கு இருதயம் எவ்வளவாய் வேதனைப்படும் என்பதை, உங்க இருதயம் எவ்வளவாய் வேதனைப்படுகிறது என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அந்த வேதனைகளை கர்த்தர் புரிந்திருக்கிறார். ஆமேன். அப்ப நம்மகிட்ட என்ன ஆண்டவர் இன்னும் எதிர்பார்க்கிறார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். ஆமேன். அந்த நபர்கள் மேல நீங்க கசப்பாயிடாதீங்க, நீங்க வெறுப்பாயிடாதீங்க. கர்த்தர் ஆனா இப்படிப்பட்ட நபர்களுக்கு மத்தியில நீங்க இருக்கிறீங்கன்னு கர்த்தருக்கு தெரியும். அதனால கர்த்தர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். உங்களோடு கூடவே உங்களுக்கு நன்மை செய்வதற்காக, அவங்க உங்களுக்கு தீமை செய்திருந்தா கூட நன்மை செய்கிற உங்களுக்கு நன்மை செய்வதற்காக கர்த்தர் உங்களோடு கூடவே இருக்கிறார். அவர் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறதெல்லாம் என்ன தெரியுமா? அந்த கசப்பு, வெறுப்பு, வேதனைய உங்க இருதயத்துல தங்க வைத்து விடாதீங்க. வேதனைகளை புரிந்து கொள்ளுகிறார், அறிந்து கொள்ளுகிறார். அந்த வேதனையை மாற்றதான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர் உங்களோடு கூடவே இருக்கிறார். அதுதான் அவர் உங்களுக்கு தருகிற ஒரு ஆறுதல். உங்களுக்கு நன்மை செய்வதற்காக, உங்கள் தலையை உயர்த்துவதற்காக கர்த்தர் உங்களோடு கூடவே இருக்கிறார். தீமை செய்கிற அவர்களோடு கூட ஆண்டவர் இல்லை. நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிற அவங்களோட கர்த்தர் இல்லை. ஆனா நன்மை செய்கிற உங்களோடு கர்த்தர் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். அதனால சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. அப்படிப்பட்டவர்களை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆண்டவர் சமூகத்துல அவங்கள கொண்டு வந்து சொல்லி, ஆண்டவர்கிட்ட எப்படி தாவீது இப்படி புலம்புகிறாரோ, உங்களுக்கு புலம்பணும்னு தோணுச்சுன்னா ஆண்டவர் சமூகத்துல புலம்பியோ, இல்லை ஆண்டவர் சமூகத்துல உங்க இருதயத்தை ஊற்றியோ, உங்க வேதனைகளை கொட்டி நீங்க என்ன செய்யணும்னா அவங்கள மனதார மன்னித்து விடுங்க. அவங்கள குறிச்ச கசப்பை உங்க இருதயத்துல தங்க விட்டு விடாதீர்கள். அந்த வேதனைகளை, அந்த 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 காரியங்களை மனசுக்குள்ளே வச்சு வச்சு நீங்கள் என்ன செய்யாதீங்க, வேதனையை தங்க விட்டுறாதீங்க. மனசுக்குள்ளாக கசப்பாகிவிடும். வேதனையை நம்ம முழுசாக சுமந்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன் தொடர்ந்து, அப்போ அது வந்து இருதயத்தில் கசப்பாக மாறிவிடும். அந்த கசப்பு நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு தடையாக மாறிவிடும். அதனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களோடு கூட தான் ஆண்டவர் இருக்கிறார். நன்மையவே செய்கிற உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்து உங்கள் தலைகளை என்ன செய்வார்னா உயர்த்துவார். அதனால அவங்கள மனதார மன்னித்து அந்த இருதயத்தில் அது நிமித்தம் வந்த வேதனைகளையும் கசப்புகளையும் வெளியேற்றி நீங்கள் ஃப்ரீயாக இருங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஆமென். அவங்களும் மனம் திரும்புகிறதற்கு கர்த்தர் டைம் கொடுப்பார். அப்போ கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று சொல்லி அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நீங்கள் ஃப்ரீயாக இருங்க. இதைத்தான் கர்த்தர் உங்களிடத்துல இந்த நாளில் எதிர்பார்க்கிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி நன்மை செய்த நன்மைக்கு பதிலாக தீமையை அனுபவித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்த்தருளுவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆறுதலையும் தேறுதலையும் நீர் அளித்தருளுவீராக. அப்பா, நீர் சொன்ன வார்த்தையின்படி நீர் நன்மை செய்கிறவராக உம்முடைய பிள்ளைகளோடு கூடவே இருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நீர் இந்த பிள்ளைகள் செய்த நன்மைக்கு பதிலாக நீர் இந்த பிள்ளைகளுக்கு நன்மையை செய்தவர்கள் தலைகளை உயர்த்துவீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.